அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். அது யார் தெரியுங்களா? நம்ம கிட்ட வலை வந்து கற்றுக்கிறதுக்காக வந்தாப்புல ஒரு தம்பி அஜித்துன்ட்டு, அவருக்கு தான் கல்யாணம். ரொம்ப மகிழ்ச்சி. அஹ் நம்ம நிறைய மாணவர் கூட பழகியிருக்கோம், நிறைய நண்பர்கள் கூட பழகியிருக்கோம். அவர் நல்ல ஒரு சோல், ஆக்சுவலாக ஒரு நல்ல ஒரு இதயம் கொண்டவர். ஆஹ் ரொம்ப மகிழ்ச்சி. அவருடைய இல்லறம் வந்து நான் நல்லறமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆஹ் அவருடைய திருமணம் வந்துட்டு இப்போ நடக்குது. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. என்ன அப்படின்னா, ஆஹ் நிறைய பேர் கூட ஜேர்னி பண்ணுவோம். ஆஹ் எல்லாமே ஒரு குறுகிய காலத்தோட முடியும். ஆஹ் இவர் கூட நான் ரொம்ப நாள் ஜேர்னி பண்ணியிருக்கேன். ஒரு ஐந்து வருடம் நம்மக்கிட்ட வந்து பயணம் பண்ணாப்புல. ஆஹ் இந்த மாதிரி ஒரு தம்பி இருக்கிறதுல எனக்கு ஒரு மகிழ்ச்சி. ஏன்னா கூட பிறந்தாதான் தம்பி அப்படி இல்லை, நம்ம நம்ம கூட பழகி ஒரு நல்ல எண்ணங்களோட பழகுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு நல்ல எண்ணங்களோட பழகின ஒரு ஆஹ் அருமையான ஒரு தம்பி. ஆஹ் ஏன்னா நான் எந்த பதிலும் சொல்லியிருக்க மாட்டேன், எல்லாரையும் பெருமைப்படுத்தி பேசியிருக்க மாட்டேன். காரணம் என்னன்னா, இன்றைய காலகட்டங்களில் மனநிலை வந்து நிறைய பேருக்கு மாறுபடும். ஒரு நல்ல மனநிலை திருமணத்துக்கு அப்புறம் எப்படி இருப்பார் அப்படின்றத நம்ம அதை யூகிக்க மாட்டோம். ஸோ அவருடைய வாழ்க்கையை அவர் அழகாக நடத்திட்டு போனாலுமே நமக்கு ஒரு சந்தோஷம் தான். நம்ம கிட்ட வர வரைக்கும் நம்ம நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுத்தோம். ஆஹ் நல்லதை வந்து அவருக்கு பயிற்றுவித்தோம். இதுக்கப்புறம் அவருடைய வாழ்க்கையை அவர் அழகாக மேன்மைப்படுத்தி அவருடைய இல்லறங்கள் அழகாக இருந்து அறத்தோட காப்பாற்றி வாழணும்னு இறைவன் வேண்டிக்கிறேன். அதிபத்த நாயனாருக்கு வேண்டிக்கிறேன். வாழ்க யோகம், யோகம் வேண்டும். அடுத்த கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி.